அனைவருக்கும் வணக்கம். மசாலா பொருட்கள்லாம் காய வச்சுருக்கேன். காய வைக்கல, எடுத்து வச்சுருக்கேன் தட்டில் போட்டு. மொட்டை மாடியில் கொண்டு வைக்கலான்னு பார்த்தா காற்று அதிகமான காற்று அடிச்சிக்கிட்டே இருக்குது. வச்சோம்னா நம்ம தட்டோட தூக்கி எரிஞ்சிரும், காற்று அந்தளவுக்கு அடிக்குது. இருந்தாலும் போய் வைக்கலான்னு வச்சு பார்த்தேன், மிளகு தட்டெல்லாம் பறந்துருச்சு. ஆயுத பூஜை க்ளீனிங் ஒர்க்கும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்பப்போ நம்ம வேலையும் வீட்டு வேலையும் செஞ்சுக்கிட்டே தான் நடந்துக்கிட்டு இருக்குது எல்லா வேலையும். சின்ன ஸ்வீட் கடை, அந்த கடையில் மட்டும்தான் ஆர்டர் பிடிக்க முடிஞ்சிச்சு. டீ கேக் ரெடி பண்ணி தரேன்னு சொன்னேன். சரி கொண்டு வாங்க பார்ப்போம்னு சொல்லி அந்த ஒரு கடையில் மட்டும்தான் அவங்க தெரிஞ்சவங்கன்றதுனால தான் சரின்னு ஒரே நேரத்தில் போய் கேட்டோன்னே சொல்லிட்டாங்க. அவங்களுக்காக மட்டும்தான் ஒரு 2 நாளைக்கு ஒருக்கா ரெடி பண்ணி கொடுப்பேன். நம்ம ரெடி பண்ணுற பொருளை வந்து எடுத்துகிட்டு போய் வெளியில் சேல்ஸ்க்கு கொடுக்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. போய் கேட்டோம்னா, கடைகளில் போய் கேட்டோம்னா அப்புறம் சொல்கிறேன், இப்போ வேணாம், இருக்குது ஆல்ரெடி போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஏதாவது ஒரு காரணம் சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. நம்ம ரெடி பண்ணுற எதையுமே அவ்வளோ சீக்கிரத்தில் நம்ம மார்க்கெட்டிங் பண்ணி வர முடியாது. கஷ்டப்பட்டு தான் நம்ம ஆர்டர் பிடிக்க முடியும். ரொம்ப நான் அலைஞ்சி பார்த்துட்டு என்னால் முடியலன்னு தான் சரின்னு வேண்டான்னு விட்டுட்டேன். அந்த ஒரு கடையில் மட்டும் சரி வேணான்னு சொல்லாமல் என்கிட்ட வாங்கிட்டுருக்காங்க, போதும் அதுவே என்னோட வீட்டு வேலையை பார்த்துட்டு மற்ற வேலையெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு பார்க்குறது போதும் இதே ஒரே வேலை அப்படின்னு விட்டுட்டேன். காலையில் அதிகாலையில் ரொம்ப சீக்கிரமே எழுந்திரிச்சு பிரம்ம முகூர்த்தத்தில் தீபம் போட்டுட்ருக்கேன். இன்றைக்கி கூட 24 நாள் ஆகுது நான் அந்த பிரம்ம முகூர்த்த தீபம் போட்டு. பிரம்ம முகூர்த்தத்தில் சாமி கும்பிட்றது நல்ல ஒரு பாசிட்டிவாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். வீடியோ பார்க்கணும். நன்றி.